Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முன்னூத்தி இருபது நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள், அவருக்கு வருகிற மே ஆறாம் தேதி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கு. அன்று அவருக்கு நிவாரணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சி கண்டிப்பாக அன்றைக்கி அவரை ஜாமீனில் விட்டுருவாங்கன்னு தான் ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா முந்நூற்றி இருபது நாட்கள் என்ன காரணத்திற்காக அடைச்சி வச்சுருக்காங்க? இப்போ நீங்கள் வந்து தண்டனை கொடுத்த பிறகு எவ்வளோ நாள் வேணால் போடுங்க, அதற்கு முன்னால் விசாரணை என்ற பெயரில் சிறையில் அடைப்பது என்பது நம்முடைய சட்டத்தில் வந்து அதற்கு வந்து இடம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் வந்து கடந்த பதினைந்து வருடங்களாக இருபது வருடங்களாக ஒரு விஷயத்தை வந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறதுனா அது என்ன விஷயம் அப்படின்னா, bail is the rule, jail is the exception. இந்த பெயில்ன்றது வந்து நமக்கு எங்கேருந்து வருதுன்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன்லேருந்து நமக்கு வருது. ஸோ அது வந்து ஒரு உயரிய உரிமை, அதை வந்து எந்த சட்டமும் வந்து பறித்து விட முடியாது. எல்லாருக்கும் தெரியும் senthil balaji எதனால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி. கோயம்புத்தூரில் யார் போட்டி போட்டான்னு தெரியும். கோயம்புத்தூருடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் senthil balaji. எதற்காக இந்த நாடகம் நடைபெற்றது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த நாடகத்தை அரங்கேற்றியவர்கள் இதற்கான பலனை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். இன்னைக்கு வந்து திரு chandrachud அவர்கள், இந்தியாவுடைய தலைமை நீதியரசர், என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கீழமை நீதிமன்றங்கள், அதாவது ட்ரையல் கோர்ட்ஸ் வந்து பெயிலை கொடுக்கணும், எல்லா வழக்குகளையும் அவர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும். ஜாமீன் கொடுத்துட்டு அவர்கள் ஜாமீன் மறுக்கப்பட்டு அது உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது அவங்களுடைய சர்வீஸ் ரெக்கார்டில் போகணும், அப்போ தான் இந்த மாற்றம் ஏற்படும்னு சொல்லி நம்முடைய கீழமை நீதிமன்றங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். ஸோ அப்போ உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான மனப்போக்கில் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். நம்ம வந்து மிட் நைட்டில் வந்து அர்னாப் கோஸ்வாமி அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் பல நேரங்களில் வந்து நடுநிலை நடுநிசியிலேயே உட்கார்ந்து நீதிமன்றங்கள் விடுமுறையில் உட்கார்ந்து ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த வழக்கில் வந்து கண்டிப்பாக வெறும் நாற்பது லட்சம் ரூபாய் குற்றச்சாட்டு, அதுவும் வேற யாரோ வாங்கின பணம், வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் இது. கொங்கு மண்டலத்தை வந்து நாங்கள் வந்து அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம்னு வாய் சவடால் விட்டாங்க. அதற்கு வந்து திரு அண்ணன் senthil balaji வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அரவக்குறிச்சியில் தோற்று போனார் அந்த மேற்படி நபர். அந்த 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 பயத்தில் தான் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்கிறார்கள். வெளியில் வருவார், வந்த உடனே என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஆனால் அவர்கள் சொல்வது என்னன்னா, பிஎம்எல்ஏ சட்டத்தின்படி தன்னை இன்னசென்ஸ்ன்னு ப்ரூவ் பண்ற வரைக்கும் சிறையில தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறை இருக்கு.
அதுதான் அதுக்கு தான் நீங்கள் இப்படி இந்த கேள்வியை கேட்பீங்கன்னு தெரிஞ்சு தான் உங்களுக்கு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் சொன்ன right to life and liberty. P M L A சட்டத்தை எல்லாம் விட பெரியது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன். ஜெயிலில் போடுங்க, தண்டனை கொடுங்க, தண்டனையை கொடுத்துட்டு யாரை வேணால் எவ்வளோ நாள் வேணால் ஜெயிலில் போடுங்க சார். முந்நூற்றி இருபது நாள்னால் ரொம்ப டூ மச்சுங்க, தாங்க முடியாது. இது வந்து ஜனநாயகத்திற்கே விடப்பட்ட சவால். மணிஷ் சிசோடியா கதையும் அதுதான். சஞ்சய் ஜெயினை பெயிலில் விட்டுருக்காங்க. இப்போ அமலாக்கத்துறை வந்து வாபஸ் வாங்கிட்டு ஓடிச்சு. ஸோ உச்ச நீதிமன்றம் சாட்டையை சொல்லினால் தெரிச்சு ஓடிடுவாங்க.
இனிமேல் senthil balaji அவர்கள் வந்து வெளியே வந்தாலும் கூட அதனால வந்து அரசியல் ரீதியாக இப்ப எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு.
வெளியிலே வந்தால் கூடவா? அவர் என்ன, அவர் மனிதருங்க, அவருடைய மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அரசியலை பின்னாடி வைங்க. இது என்ன, நம்ம என்ன எமர்ஜென்சியில் இருக்கோமா, இல்லை வந்து ஏதாவது ஒரு டின் பாட் டிக்டேட்டர்ஷிப்பில் இருக்கோமா? நம்ம வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் அவர் ஒரு அமைச்சர், உயரிய பொறுப்பில் இருக்கார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. என்ன ஊரை விட்டு ஓடிடுவாரா? திரு ஜாமீன் கொடுக்கணும்னா ஒரே விஷயம், மூன்று விஷயங்கள் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அவர் வந்து தப்பி செல்ற விடக்கூடாது, சாட்சிகளை கலைத்து விடக்கூடாது, மீண்டும் இதே தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்றது. இது இவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வழக்கில் சாட்சிகளை கலைச்சிடுவாங்க அப்படின்னா என்ன என்ன சாட்சியை கலைச்சிடுவார் அவர்? இதுக்கு முன்னாடி கலைக்காத சாட்சியை இப்போ கலைச்சிடுவாரா?
ஆனா இப்பயும் அமலாக்கத்துறை வந்து அந்த வாதத்தை தானே முன் வச்சிருக்காங்க.
எந்த ஊருக்கு தப்பிச்சு போயிடுவார்? இல்லை, அது வந்து ஒரு அறத பழசான வாதம். அவர்கள் வந்து வேண்டுமென்றே இவரை சிறையில் அடைக்க வேண்டும். அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்டார்ஷனேட் டிபார்ட்மெண்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இதை பார்க்க வேண்டும்.
அமைச்சர் பொறுப்புல இருந்தாரு, இப்போ அமைச்சர் பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டாரு, ஆனால் எம்எல்ஏவா தொடர்றாரு, அதனால இன்ஃபுளுன்சியல் பர்சனா தான் இன்னும் இருக்காரு அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை ஜாமீன் கிடைத்து வெளியில வந்தால் மறுபடியும் ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? கொடுக்க முடியுமா?
இல்லை, இப்போ அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட அற்பத்தனமான வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறது. எம்எல்ஏவாக இருக்காருன்னா என்ன, அதுக்காக நான் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யணுமா? அமைச்சராக இருந்தார், அமைச்சராக இருப்பதால் எல்லாத்தையும் பண்ணுவார். நீங்கள் அண்ணன் ராஜினாமா செய்தார் அமைச்சர் பதவியை, நான் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யணுமா? என்ன முட்டாள்தனமான வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் எம்எல்ஏவாக இருக்க வரைக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்றாங்களா? அமலாக்கத்துறையுடைய இந்த மோசமான போக்கிற்கு யார் இதையெல்லாம் இயக்கி கொண்டிருக்கிறார்களோ, யார் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதற்கான பலனை அவர்கள் வந்து அனுபவிப்பார்கள். உச்சநீதிமன்றம் வந்து கடிந்து கொண்டது. எப்படி நீங்க கடைசி நிமிஷத்துல போடுவீங்கன்னு சொல்லி கடிந்து கொண்டது அமலாக்கத்துறை அதிகாரிகளை, அமலாக்கத்துறை வழக்கறிஞரை. ஆறாம் தேதி கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும் அவருக்கு.
மீண்டும் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது அப்படின்றது இந்திய அலையன்ஸினுடைய நோக்கமாக இருக்கு. இப்ப எல்லாருமே கேள்வி கேட்பதுன்னா யார் பிரதமர் அப்படின்னு. இப்ப அமித்ஷாவும் தொடர்ந்து அந்த சொல்றாரு, ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருக்க போறாங்க, ஸ்டாலின் ஒரு நாள் பிரதமரா இருக்க போறாரு, மம்தா ஒரு நாள் பிரதமரா இருக்க போறாரு, ராகுல் கடைசியா தான் கடைசி ஆண்டுல பிரதமரா இருக்க போறாரு, இவர்களுக்காக நீங்க வாக்கு செலுத்த போறீங்கன்ற பிரச்சாரம் இருக்குல்ல, அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
தோற்று போய் விடுவோம்.
அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்களுக்கு மிக நன்றி. நீங்கள் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவதில்லை என்பதை வந்து இந்த பேச்சின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கீங்க. இங்கே எத்தனை பேர் பிரதமராக இருக்க போகிறார்கள் என்பதை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அங்கே உங்கள் நரேந்திர மோடியை நீங்கள் பத்து வருஷம் பிரதமராக வச்சுருந்தீங்க. முன்னாள் குஜராத் முதல்வரை விட தமிழ்நாட்டுடைய முதல்வர் சிறப்பான நிர்வாக திறமை பெற்றவர், அவரை விட எல்லா தகுதியும் பெற்றவர், நாற்பது வருடங்கள் அரசியல் வாழ்க்கையில் இருந்தவர், எல்லாரையும் பார்த்தவர். ஸோ அவரை விட திறமை வாய்ந்தவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. ஆட்சி மக்கள் எங்கள் கையில் கொடுத்த பிறகு நாங்கள் யாரை பிரதமராக போடுறோன்னு பாருங்கள், என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். அவர்கள் வந்து ஒரு உளவியல் யுத்தம் நடத்த முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அது ரிவர்ஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு பூமராங் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா, அவர் வந்து எந்த அடிப்படையில் இதை பேசினார்னு தெரியல. இது மக்கள்கிட்ட என்ன போயிடுச்சு அப்படின்னா, இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகிறதா, இந்தியா கூட்டணி வரப்போது போல இருக்கு, இவர்களெல்லாம் பிரதமராகிறதற்கான தகுதி பெற்றவர்கள் போல் இருக்கிறது அப்படின்னு அந்த ஒரு இதை கிரியேட் பண்ணிட்டாங்க. Thanks to Mister Amit Shah.
Consistency கிடையாது இந்திய அலையன்ஸுக்கு. அவங்க வந்து அவங்களுக்குள்ள சண்டை இருக்கும், சண்டை போட்டுப்பாங்க பிரதமர் பதவிக்கு.
சார், ரெண்டாயிரத்தி நாலில் என்ன சார் நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி நாலில் இதை விட ஒரு ஸ்திரமற்ற சூழல் நிலவியது. ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சி! மன்மோகன் சிங் பத்து வருடங்கள் பிரதமராக நீடிச்சாரு. என்ன குழப்பம் வந்துச்சு? எவ்வளவோ சிறப்பான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது, சிறப்பான விஷயங்கள். பராக் ஒபாமா அமெரிக்காவுடைய பிரதமர், முன்னாள் பிரதமர், எப்படி இப்போ மன்மோகன் சிங் அவர்களை பாராட்டினார், எப்படி இது பண்ணாங்க. உலக அளவில் இந்தியா வந்து எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இதில் இருந்துச்சு. இங்கே வந்து ஏதோ சும்மா விஸ்வகுரு விஸ்வகுருன்னுட்டு காமெடி பண்ணிட்டு
இல்லை மீண்டும் அவர் வரமாட்டான்ற எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
யாருக்கு இல்லை மோடி அவ்வளோதாங்க.
மோடி வரமாட்டாரு.
I think his tenure is over. நான் ஆப்கி பார் சார்சோ பார்னாங்க. அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆப்கி பார் சாக்கோ பார் தான் கொடுப்போம் நாங்கள். இப்போ அந்த சாக்கோ பார் கூட கிடைக்காது போல இருக்கு. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதை வேணால் கேளுங்க பாஜக கிட்ட, நீங்கள் எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், எங்கள் ஓட்டை மட்டும் கேட்காதீர்கள் அப்படின்றாங்க எல்லா இடத்துலையும். உத்தரப்பிரதேசத்தில் நேற்று ஒரு கருத்து கணிப்பு போயிருக்காங்க, அங்கே ஆய்வு செய்ததை சொல்கிறாங்க, மிகப்பெரிய மிக கடுமையான போட்டி நிலவும், இருபத்தி ஏழு இடங்கள்ல வந்து என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி வந்து வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் வந்து சிறப்பான முறையில் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் மிக அற்புதமான பிரச்சாரம். ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா சச்சின் பைலட்டு. இந்த மூணு ஸ்டேட்லேயும் போன தடவை sweep hundred percentage seats total sweep பண்ணாங்க. இந்த தடவை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சீட்ஸை லூஸ் பண்ணாலே முடிஞ்சு போச்சே. எங்கே போகிறது? சார்சோ பாரா சாக்கோ பாரான்னு மக்கள் முடிவு செய்து விடுவார்கள்.
அது எல்லாமே கெஸ் தானே, அதெல்லாம் கருத்து கணிப்பு தானே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், டுவெண்ட்டி நைன்டீன் அவங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். அதை விட அவங்களால அதை வந்து தாண்டி மீறி போக முடியாது. இங்கே வந்து வாஷ் அவுட்டு, சவுத்தில் வாஷ் அவுட்டு. பிரஜ்வால் ரேவண்ணா, காம கொடூரன், இப்படிப்பட்ட ஒரு ஒரு பர்வர்ஷன் அவரை வந்து பாஜக வந்து முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. அவர் தப்பி போவதற்கு உதவி செய்திருக்கிறது. எப்படி விஜய் மல்லையா தப்பி சென்றாரோ, நிரவ் மோடி தப்பி சென்றார்களோ, மெகுல் சோக்ஸ்கி தப்பி சென்றார்களோ, அதே போல இவர் தப்பி செல்வதற்கு உதவி செய்திருக்கிறது பாஜக. மறுக்க முடியுமா அவர்களால்? இமிகிரேஷன் யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு? மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே தேவராஜ் கவுடா வந்து நான் அமித்ஷாவுக்கு லெட்டர் கொடுத்தேன், இவங்களுக்கெல்லாம் லெட்டர் கொடுத்தேன், இவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, இவங்களோட கூட்டணி வைக்கக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு மோசமான பாலியல் குற்றச்சாட்டுகளிலே வந்து குற்றங்களிலே ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்னு லெட்டர் எழுதியிருக்காரு. தெரியும் இல்லை பாஜகவிற்கு? பிரியங்கா காந்தி அற்புதமான கேள்வியை கேட்டிருக்காங்களே. நான் வந்து என்னுடைய மகனை பார்ப்பதற்கு வெளிநாட்டுக்கு போனேன், இந்தியா பிரியங்கா காந்தி இந்தியாவில் இல்லைன்னு சொல்லி பிரச்சாரம் செய்கிறாங்க, என்ன உழவு பார்க்குறீங்களே, இது உங்களுக்கு தெரியாதா? எல்லாரையும் தான் உழவு பார்த்துட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்கலையா? ஸோ யாரை ஏமாற்ற முயற்சி செய்கிறார்கள்? ஸோ சவுத்தில் வாஷ் அவுட்டு, நார்த்தில் வந்து கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த வடநாட்டு ஊடகங்கள் இதை வந்து வெளியிட வெளியே பேசாமல் இன்னும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் சமூக வலைதளங்களிலே மற்ற இடங்களிலே எல்லா இடத்துலையும் இது வந்து காட்டு தீயாய் பரவி கொண்டிருக்கிறது. பாஜக எப்படி பெண்களுக்கு எதிரான கட்சியாக செயல்பட்டு வருகிறது, பெண்களுக்கு வந்து ஒரு நீதியை கொடுக்க முடியாத கட்சியாக இருக்கிறது. அது பிரிஜ்பூஷன் சிங்கா இருக்கட்டும், மணிப்பூரா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த செங்காரா இருக்கட்டும், இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பதபதைக்க வைக்கக்கூடிய கற்பழிப்புகளாக இருக்கட்டும், பெண்களுக்கு இவர்களால் எந்த விதமான ஒரு நம்பிக்கையையும் உத்தரவாதத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்க முடியவில்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிந்துவிட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மகளிர் தாய்மார்கள் பாஜகவை தோற்கடிப்பார்கள்.
ராகுல் காந்தியினுடைய ரீசன்ட் குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்கிற பொழுது தொண்ணூறு சதவீத தொண்ணூறு அதிகாரிகள் வந்து அவர்கள் தான் முடிவு செய்யற இடத்துல இருக்காங்க. இவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெறும் கையெழுத்து போடுற இடத்துல மட்டும்தான் இருக்காரு. அவர்கள் தான் யாரு எங்க எவ்வளவு நிதி ஒதுக்கணுன்ற முதல் கொண்டு முடிவு செய்யப்படுது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வந்து மூணு பேர் தான் இருக்காங்க, அது நிதித்துறையில ஒருத்தர் கூட கிடையாது அப்படின்னு அந்த குற்றச்சாட்டு முன் வச்சாரு. இப்போ இந்திய அலையன்ஸ் வந்தா அது மாற்றிட போறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போது இந்தியா ஏற்கனவே ஐக்கிய முன்னணி அரசாங்கம் இருந்தது. அமைச்சர்கள் எவ்வளவு தன்னிச்சையாக செயல்பட்டார்கள். இப்போது எல்லா எம்பிக்கள், எல்லா அரசியல் அனுபவம் பெற்றவர்கள், அவங்க அமைச்சர்களாக இருக்கும்பொழுது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவர்களுடைய அந்த அறிவு அதை வந்து யூஸ் பண்ணாங்க மினிஸ்ட்ரியில் இருக்கும்போது. இங்கே வந்து மற்ற எல்லா அமைச்சர்களுமே ரிமோட் கண்ட்ரோல் தானே. திருமதி நிர்மலா சீதாராமனை எதுக்கு வந்து நிதியமைச்சராக போட்டாங்க? அவர் என்ன நிதித்துறையில் வந்து படித்து பெரிய பாண்டித்யம் பெற்றவரா? பொருளாதார வல்லுநரா அவர்? இதற்கு முன்னால் வந்து நிதித்துறையில் யார் இருந்தா ஐக்கிய முன்னணி அரசில்? ப சிதம்பரம் இருந்தாங்க, பிரணாப் முகர்ஜி இருந்தார். ஸோ இவர்களெல்லாம் வந்து சரியான முறையில் வழி நடத்தினாங்க இல்லையா? அப்படித்தானே நாம் அதை பார்க்க வேண்டும். பியூஷ் கோயல்னு அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ரயில்வே துறையை கையில் கொடுத்தாங்க, நாசம் பண்ணிட்டாங்க. என்ன ஒரு பொய்யை பேசினார் பார்த்தீங்கல்ல? என்ன திறமை இருக்குது இவர்களுக்கு? பாஜகவில் டேலண்ட் டெபிசிட், திறமையானவர்களே கிடையாது. எல்லாம் வந்து சிங்சாக் போடுற கோஷ்டி தான். அவர்களுடைய இதனால பாதி பேருக்கு வந்து மக்களை சென்று சந்திக்க பயம், பாதி பேர் வந்து மக்களை சென்று சந்திக்காம ராஜ்யசபால போனவங்க தான் அமைச்சர்கள். பாஜகவுடைய மேலிட தயவால் அவர்களெல்லாம் அமைச்சர்களாகி இருக்கிறார்கள், மக்களுடைய செல்வாக்கால் அல்ல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன திறமையை அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள்? அதைத்தான் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார்.
அது ஒட்டுமொத்தமாக அமல்படுத்த முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்புறப்படுத்திட்டு மொத்த அதிகாரியும் அப்புறப்படுத்திட்டு இன்னொரு அதிகாரிகளை எல்லா சாதியிலிருந்தும்.
எப்பவுமே அப்படிதானே நடக்கும். இல்லை, எப்பவுமே ஏதாவது ஒரு தொடக்கம் இருக்கணும் இல்லையா? தொடக்கம் இல்லாமல் எப்படி? எல்லாவற்றுக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு ஒரு தொடக்கம் இருக்கணும்ல, அந்த தொடக்கம் நிகழும். ஸ்மால் சேஞ்சஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் எடுத்த உடனே பிரளயத்தை எதிர்பார்த்தால் எப்படி? முதல்ல மாற்றங்கள் வரும், கண்டிப்பாக வரும். திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு நேர்மையானவர், சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றக்கூடியவர். ஸோ இப்போ ராகுல் காந்தி வந்து என்னன்னா, is become a super hit youngsters மத்தியில். அவரோட Instagram வியூஸு, யூடியூப் வியூஸை பிரதமர் நரேந்திர மோடியோட யூடியூப் வியூஸ் இதோட கம்பேர் பண்ணுங்க, எங்கேயோ போயிட்டார் திரு ராகுல் காந்தி. ஸோ இளைஞர்களுடைய உள்ளத்தை கவர்ந்தவராக இருக்கிறார். இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசு பொருளாக யார் இருக்கா அப்படின்னா திரு ராகுல் காந்தி. அவர்களுக்கு ஒரு ஒளி கீற்றாக தெரிகிறார்.
நன்றி சார்.